தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில், கிராமப்புறத்தில் இருக்கிற பள்ளிகளில் பள்ளியை தூய்மைப்படுத்தும் பணியை, கழிவறையை தூய்மைப்படுத்தும் பணியை செய்வதற்காக தன்னார்வர்கள் என்ற நிலையிலே அந்த பாரத தூய்மை இயக்கம் சார்பாக, புதுவாழ்வு திட்டத்தின் சார்பாகவும் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். பணி நியமனம் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய், 2250 ரூபாய் என்ற வகையிலே முதலில் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பள்ளியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் காலையில் 7 மணிக்கே சென்று தூய்மை பணியை முடித்துவிட்டு பள்ளியில் இருக்கிற விளையாட்டு மைதானம், கிளாஸ் ரூம் என்று சொல்லக்கூடிய வகுப்பறைகள், தலைமை ஆசிரியர் அறை அத்தனையுமே சுகாதாரம் செய்துவிட்டு அவர்கள் வருவதற்கு முழு நேரமாக தான் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களை தன்னார்வலர்கள் என்று சொல்லி ஒன்றிய அரசு திட்டமாக அறிவித்தாலும் அவர்களுக்கு வழங்கப்படுகிற தொகை மிக குறைவானது. ஆனால் பணி அதிகமானது. 11 ஆண்டுகளாக என்றைக்கு இந்த திட்டம் துவக்கப்பட்டதோ அன்றைக்கு கொடுக்கப்பட்ட உதவித்தொகை இன்றைக்கு வரை உதவித்தொகை உயர்த்தப்படவில்லை. வெக்கமா இல்லை மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும்? எவ்வளவு மோசடியான திட்டம். திட்டம் என்று அறிவித்தால் அவர்கள் வாழ்நிலையை பற்றி கவலைப்படாத ஒன்றிய அரசு, மாநில அரசு. தமிழ்நாட்டில் இருக்கிற 34,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள், தருமபுரி மாவட்டத்தில் 1348 அரசு பள்ளிகள், ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொருத்தர். அது உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி என்று சொன்னால், உதாரணத்துக்கு எடுத்து சொன்னால் அதிகமான அரசு மேல்நிலைப் பள்ளியில் 4000 3000 பேர் பயில்றாங்க. அதே மாதிரி ஔவையார் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில எண்ணிக்கை அதிகம். இப்படி அரசு உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியிலே மாணவர்கள் மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகம். ஆனால் நியமனம் ஒருத்தர் தான் முழுமையா செய்யணும். இது கொஞ்சம் கூட மனிதாபிமான அற்ற செயலாக மாநில அரசும் மத்திய அரசும் இந்த திட்டத்தை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த நிலையிலாவது 11 ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட உயர்த்தாத ஒரு உதவித்தொகை இருக்குதா? சாதாரண ஏழை எளியவர்களுக்கு உதவித்தொகை ஓஏபி என்று சொல்லக்கூடிய ஓல்டேஜ் பென்ஷன் 400 ரூபாயில் ஆரம்பிச்சு இன்னைக்கு 1200 ரூபாய் வந்திருக்குது குறைஞ்சபட்சம். இது நான் அதிகம் சொல்லலை, அதே கட்டாது. ஓல்டேஜ் பென்ஷனே 400ல இருந்து இப்போ 1200க்கு வந்திருக்குது. ஆனால் 11 ஆண்டுகளாக நியமனம் செய்யப்பட்ட பள்ளியிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களை ஒன்றிய அரசும் மாநில அரசும் சுரண்டி கொண்டிருக்கிறது. 1000 ரூபாய், 1500, 2000, 2250 ரூபாய் கொடுத்து இவர்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிற மாநில அரசு ஒன்றிய அரசுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
அவர்களுடைய சம்பளத்தை அந்த அந்த போட்ட தொகையாவது ஒழுங்காக கொடுக்குறாங்களா? அதுவும் கொடுப்பதில்லை. அது ஏற்கனவே ஊராட்சி மன்றங்கள் இருந்தபோது விபிஆர்சி சொல்லக்கூடிய வறுமை ஒழிப்பு சங்கம் மூலமாக அந்த சம்பளத்தை கொடுத்தாங்க. அவங்க ஏஜென்சியா, அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஏஜென்சியா, அந்த ஏஜென்சி மூலமா சம்பளம் கொடுப்பாங்களாம். சட்டம் கரெக்டா போட்டாங்களாம். சட்டத்தை மாற்ற முடியாது. இவங்களுக்கெல்லாம் வங்கியிலாம் போட முடியாது சார் கணக்கு. அவங்கள திட்ட பணியாளர் பயனாளிகள். அப்ப ஒரு ஏஜென்சி மூலமா சொல்ல கொள்ளடிக்கிறதுக்கு ஏஜென்சி. எல்லா திட்டங்கள் எல்லா சட்டங்களையும் மாற்றி அமைத்திருக்கிற ஒன்றிய அரசு இதன் மேல் பெரிய பேசுறாரு அவரு. ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் தூய்மை பணியாளர் காலில் விழுந்து வணங்குறாராம். வணங்கிட்டா போதுமா? வணக்கம்னா என்ன? அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்தீங்களா நீங்க? அவர்களுக்கு போட வேண்டிய உங்க திட்டம் ஒன்றிய அரசனுடைய திட்டத்தில் இருக்கிற தொகையை வருஷம் ஒரு தடவை போடுவாங்களாம். ஒன்றிய அரசு வருஷம் ஒரு தடவை போடுவாங்களாம். இங்க பனகல் பார்க்கில் இருக்கிற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை இருக்கக்கூடிய பனகல் பார்க்கிற இயக்குநர்கள் அவர் மாசம் மாசம் அனுப்புவாராம். அவரும் அனுப்புறதில்ல. மாவட்டத்தில் இருக்கிற ஏடி பஞ்சாயத்து உதவி இயக்குநர்கள் அவங்க அனுப்புறாங்கன்னா அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு மேல கேட்டா ஊராட்சி ஒன்றியம். இப்பெல்லாம் வந்து ஊராட்சி ஒன்றியம் இருக்கிற போது தீர்மானம் போட்டாதாங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். தீர்மானத்தை போடாமலே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி கடந்த 2 வருஷத்துக்கு முன்னே கடுமையான ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திருமதி சாந்தி அவர்கள் கடும் போராட்டம் நடத்தி அதை கேன்சல் பண்ணி தீர்மானம் போட வேண்டியதில்லை, வட்டார வளர்ச்சி ஒன்றிய குழு நேரடியாக கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதன் பின்னால் ஏடி பஞ்சாயத்தில் போடுவாங்க. ஏடி பஞ்சாயத்திலிருந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக விபிஆர்சிக்கு போடுவாங்க. விபிஆர்சிலிருந்து தலைமை ஆசிரியருடைய கல்வி குழு அக்கௌண்ட்டுக்கு போவோம். கல்வி குழு அக்கௌண்ட் எடுத்து கொடுக்கறதுக்குள்ள தலை வெடிஞ்சு போயிடும். ஒரு மாதம் ஆயிரும். போடக்கூடிய சம்பளம் 4 மாதம் 5 மாதம் ஒன்றப்ப 5 மாதம் போடல இன்னும் சம்பளம்.